Hi friends, this is Saravana. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எது பார்க்க போறோம்னா, நம்ம skin care hair care orient videos பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் ஒன்றா நம்ம இன்னைக்கு பார்க்க வந்து fish oil. Actually fish oil எல்லாருமே யூஸ் பண்ணுவீங்க, நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. லாட் ஆஃப் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்கு. நிறைய ப்ரோஸ் இருக்கு, நிறைய கான்ஸுமே இருக்கு. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, நம்பர் ஒன் ப்ரோ உங்களுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் நிறையவே இருக்குங்க. ஸோ ஒமேகா த்ரீ வந்து ரொம்ப ரேர் தான், நம்ம ஃபிஷ்லேருந்து தான் கிடைக்கும். ஸோ அவ்வளோ சீக்கிரம் எல்லா ஃபுட்லையும் கிடைச்சிடாது. ஸோ ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ்னால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட் கொலஸ்ட்ரால் எல்லாமே கட் ஆஃப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இபிஏ, டிஹெச்ஏ இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸும் இருக்குது. ஸோ டிஹெச்ஏலாம் பார்த்தீங்கன்னா பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு, இதுலேயும் யாராவது ப்ரெக்னன்சி உமன்லாம் அந்த ஃபிஷ் டேப்லெட்லாம் எடுத்தாங்கன்னா, டாக்டர் அட்வைஸோட எடுத்தாங்கன்னா குழந்தைங்களோட பிரெயின் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும். ஸோ நம்மளுக்குமே வந்து சில பேர் வயசானவங்களுக்குலாம் இந்த நீ ஜாயிண்ட்டு, இந்த நீல இன்ஃப்ளமேஷன்லாம் வருது இல்லையா, இதெல்லாம் ஃபிஷ் ஆயில் எடுக்கிற மூலமாக கண்ட்ரோல் பண்ணலாம். அது இல்லாமல் ஹார்ட் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஃபிஷ் ஆயில் நீங்கள் ரெகுலராக எடுக்கிற மூலமாக உங்களுக்கு ஹார்ட் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ ஓகேயா, இதில் உள்ள கான்ஸ் என்னன்றதை பார்ப்போமா. ஃபிஷ் ஆயில் கொஞ்சம் ஸ்மெல் பேடாக தான் இருக்கும், ஓகேங்களா. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ஜரி ஏதாவது பண்ணியிருக்கு, இல்லை சர்ஜரி எதுவும் பண்ண போறாங்கன்னா நீங்கள் டாக்டர்ஸ் அட்வைஸ் இல்லாமல் நீங்கள் ஃபிஷ் ஆயில்ஸ் எடுக்கக்கூடாது, ஓகேயா. அதே மாதிரி பிலோ டென் இயர்ஸ் உள்ள குழந்தைங்களுக்கு ஃபிஷ் ஆயில் டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் கொடுக்காதீங்க. இது சில பிராண்ட்ஸ் வந்து அவங்களோட பிராண்டிங்லேயே உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அட்வைஸ் இல்லாமல் கொடுக்காதீங்கன்றத. ரெகுலராக ஃபிஷ் உங்களால் எடுத்து நீங்கள் வந்து ஒரு சி ஏரியாவில் இருக்கீங்க, இல்லை டெய்லி ஃபிஷ் வாங்கி உங்களால் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஃபிஷ் ஆயில் நீடே கிடையாதுங்க. ஏன்னா அதுலேயே எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ அப்படி சாப்பிட முடியாதவங்க, அப்படி கிடைக்காதவங்க தான் இதை வந்து நம்ம கேப்சூல் எடுத்துக்கலாம். இதில் அவ்வளோ இது கன்சியூம் பண்ணுற மூலமாக அவ்வளோ உங்களுக்கு ப்ரோஸ் தான் அதிகம். கான்ஸ்ன்றது கொஞ்சம் இருக்க தான் செய்யுது, பட் ப்ரோஸ் வந்து ரொம்ப லாட் ஆஃப் ப்ரோஸ் இருக்குங்க. ஸோ சிட்டியில் இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் ட்ராவலில் இருக்கீங்க அப்படின்னா ஃபுட்டுக்கு அப்புறம் அதை எடுத்துக்கிறீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. மெயினாக அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் ரொம்ப குட் பெனிஃபிட்டுங்க, ஓகேங்களா.
எடுக்கலாம்.
இது மூலமா உங்களுக்கு ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, ஏன் ஃபேஸ்லேயே உங்களுக்கு அந்த ஸ்கின்ல அந்த ஷைனிங் வந்து அந்த க்ளோனஸ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபியூச்சர்ல தெரியும். நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஸ்கின்ல க்ளோனஸ் தெரியும். அது இல்லாமல் உங்களுக்கு ஹேர்லையுமே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. சில பேர் இந்த ஃபிஷ் ஆயில கட் பண்ணி கொஞ்சம் அப்ளை பண்ணுவாங்க, பட் ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், நிறைய பேருக்கு ஒத்துக்காது. அதே மாதிரி அந்த கான்ஸ்ல மெயினாக ஒரு பாயிண்ட் சொல்லாம விட்டுட்டேன். என்னன்னா உங்களுக்கு ஃபிஷ் ஆயில் ஃபிஷ் அலர்ஜி இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது ஃபுல்லாக ஃபிஷ் கண்டெய்ன்ஸ் தான். ஸோ இதை எடுத்துக்கிறனாலே உங்களுக்கு அந்த அலர்ஜி வந்து வரலாம், ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலில் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன போடலான்றதை நீங்கள் முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நான் என்ன ஸ்கின் கேர் நான் யூஸ் பண்றேன், என்னோட ரெகுலர் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். Thank you, bye.